ஆன்மீக Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நல தமயந்தியோட அடுத்த பகுதி. அவள் தன் கணவனை ஏறிட்டு பார்த்தாள். கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் வழிந்தது. அன்பரே, நீங்களா இப்படி சொன்னீர்கள்? காதல் வயப்பட்டு நாம் கிடந்த காலத்தில் கடைசி வரை பிரிய மாட்டோம் என உறுதியளித்தீர்களே, அது காதல் மோகத்தில் சொன்னதுதானா? என் மனதை திடப்படுத்தி கொண்டு ஒன்று சொல்கிறேன் கேளுங்கள். ஒரு பெண் குழந்தையை இழந்தால் மீண்டும் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவள் தன் கணவனை இழந்துவிட்டால் பாதுகாப்பற்ற நிலையை அவள் அடைவாள். அவளது கற்புக்கு களங்கம் கற்பிக்கப்படும் அல்லது பாதுகாப்பற்ற நிலையும் ஏற்படும். எனவே எந்த ஒரு பெண்ணும் தன் கணவனை இழக்க சம்மதிக்கவே மாட்டாள் என்றாள் தமயந்தி. தன் மனைவியின் உறுதியான மனநிலை கண்டு அந்த துன்பமான ஒரு சூழ்நிலையிலும் நலன் உள்ளூர மகிழ்ந்தான். ஆனாலும் மற்றொரு உண்மையை அவன் அவளுக்கு எடுத்து சொன்னான். தமயந்தி, உனக்கு தெரியாததல்ல, இருப்பினும் சொல்கிறேன் கேள். ஒருவன் மரணமடைந்து விட்டால் அவனுக்கு இறுதிச் சடங்கு செய்ய பிள்ளைகள் வேண்டும். அப்படியானால்தான் அவன் சொர்க்கத்தை அடைவான் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. நீ கேட்கலாம், புண்ணியம் செய்தால் சொர்க்கத்தை அடைய முடியாதா என்று. நிச்சயம் அது முடியாது. எந்த தவறு செய்யாமலும் பிறருக்கு வஞ்சனை செய்யாமலும் இருப்பவராக இருந்தாலும் கூட, எவ்வளவு நல்லறிவு பெற்ற உயர்ந்தவரானாலும் கூட, நல்ல பிள்ளைகளை பெறாத பெற்றோருக்கு சொர்க்கம் கிடையவே கிடையாது என்றவனை இடைமறித்த தமயந்தி, ஐயோ, என்ன சொல்கிறீர்கள்? நான் வாழும்பொழுது சொர்க்கத்தை தேடுகிறேன், நீங்கள் வாழ்க்கையின் முடிவுக்கு பிறகுள்ள விஷயங்களை பேசுகிறீர்களே என இடைமறித்தாள். நலன் அவளை தேற்றினான். அன்பே, எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் சரி, புகழின் உச்சத்தில் இருந்தாலும் சரி, இன்னும் எந்த உலகத்தில் எவ்வளவு நற்பெயர் பெற்றிருந்தாலும் சரி, ஒருவனுக்கு இவையெல்லாம் மகிழ்ச்சி தராது. சாதாரண தட்டில் சோறிட்டு அதை தன் பிஞ்சு கரங்களால் அலைந்து சாப்பிடுமே குழந்தைகள், அந்த குழந்தைகளின் செய்கையும் அவை குழலினும் இனியதாக மழலை பேசுமே அந்த சொற்களுமே இவ்வுலக சொர்க்கத்தை மனிதனுக்கு அளிக்கின்றன. பல அறிஞர்களும் புலவர்களும் அரிய பல கருத்துக்களை பேசுவதை நீ கேட்டு மகிழ்ந்திருப்பாய். ஆனால் அவற்றையெல்லாம் விட பால் குடித்த அது வழிந்தபடியே நம் குழந்தைகள் பேசும் பேச்சுதானே காதுகளை குளிர வைக்கிறது. எனவே குழந்தைகள் தான் நமக்கு முக்கியம். அவர்களை அழைத்து கொண்டு உன் இல்லத்திற்கு செல். தயவு செய்து நான் சொல்வதை கேள் என தன் கருத்தில் விடாப்பிடியாக இருந்தான் நலன். பிள்ளைகளும் மனைவியும் இனியும் தன்னால் கஷ்டப்படக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தான். இப்பொழுது தமயந்தி வேறு விதமாக கிடுக்குப்பிடி போட்டாள். என் தெய்வமே, அப்படியானால் ஒன்று செய்வோம். நீங்களும் எங்களுடன் என் தந்தை வீட்டிற்கு வாருங்கள். அங்கே நாம் வாழத் தேவையான பொருள் உள்ளது. அவர் என் சிரமத்தை பொறுக்க மாட்டார், உதவி செய்வார். புறப்படுங்கள் என்றாள். நலன் இந்த இடத்தில்தான் தன் உறுதியான மனப்பான்மையை காட்டினான். இப்பொழுதெல்லாம் ஒருவனுக்கு கஷ்டம் வந்துவிட்டால் போதும், மனைவியை தந்தை வீட்டிற்கு அனுப்பி ஏதாவது வாங்கி வாயேன் என கெஞ்சுகிறான். இன்னும் சிலர், அடியே, உன் அப்பன் சம்பாதிச்சு குவிச்சு வச்சிருக்கான், அதில் நமக்கு கொஞ்சம் கொடுத்தா குறைஞ்சா போயிடும், போ அந்த கல்லுளி மங்கன்ட்ட ஏதாச்சும் வாங்கிட்டு வா என திட்டுகிறான். இன்னும் சிலர் மனைவியை அவர்கள் வீட்டிற்கு அனுப்பி இவ்வளவு தந்தால்தான் உனக்கு வாழ்க்கையே, இல்லாவிட்டால் விவாகரத்து தான் என மிரட்டி பணிய வைக்கிறான். நலமகாராஜா அப்படி செய்யவில்லை. என் அன்பு செல்வமே, பைத்தியம் போல் பேசாதே. இந்த உலகத்தில் பணம் உள்ள வரையில்தான் ஒருவனுக்கு மதிப்பு. ஏதோ நோய் நொடி வந்ததோ பிள்ளைகளை கரை சேர்க்கவோ ஆகிய நியாயமான வழிகளில் பணத்தை கரைத்தவன் கூட ஒருவனிடம் உதவி கேட்டுச் சென்றால் அவன் இவனை கண்டு கொள்ள மாட்டான். நானோ சூதாட்டத்தில் பணத்தை தொலைத்தவன். உன் தந்தையின் முன் நான் தலைகுனிந்துதானே உதவி கேட்க வேண்டும். ஒன்றை மட்டும் புரிந்து கொள். பணமில்லாதவன் ஒரு செல்வந்தனிடம் போய் எனக்கு உதவு என்று கேட்டால் அவன் அவமானத்துக்கு ஆளாவான். அது அவனது புகழை அழிக்கும், தர்மத்தின் வேரை வெட்டி வீழ்த்திவிடும். அது மட்டுமல்ல, அவனது குல பெருமையையும் அழித்துவிடும் என்று உணர்ச்சி வசப்பட்டு பேசினான். அப்பொழுதும் தமயந்தி விடவில்லை. அன்பே, நாம் கஷ்டத்தில் இங்கு வந்திருக்கிறோம் என்பதை கூட யாருக்கும் தெரியாமல் செய்துவிடலாம், வாருங்கள் என்றாள். என்னை கோழையாக்க பார்க்கிறாயா தமயந்தி? நான் அரசனாக இருந்தவன். உன் தந்தை எனக்கு மாமனார் என்பது இரண்டாம் பட்சம்தான். அவரும் ஒரு அரசர். ஒரு அரசன் இன்னொரு அரசனிடம் உதவி கேட்பதா? சூதில் தோற்று ஒன்றுமில்லாமல் நிற்கும் என்னை ஆண்மையற்றவன் என்று எண்ணிவிட்டாயா? பிறரிடம் உதவி கேட்பவன் பைத்தியக்காரன் என்கிறான் பெரியோர்கள். அப்படியானால் நானும் பைத்தியக்காரனா? நலன் ஆவேசப்பட்டான். இவர்களுக்குள் வாதம் வலுத்தது. தமயந்தி நலனிடம், தாங்கள் செங்கோல் ஏந்தி முறை தவறாத ஆட்சி நடத்தினீர்கள். அப்படிப்பட்ட தர்மவானனான உங்களிடம் ஒரு யோசனை சொல்கிறேன். இதையாவது தயவு செய்து கேளுங்கள். நாம் காட்டு வழியில் வரும்பொழுது நம்முடன் ஒரு பிராமணர் சேர்ந்து கொண்டார் அல்லவா? அவருடன் நம் குழந்தைகளை அனுப்பி குண்டினபுத்திரத்தில் உள்ள எங்கள் தந்தை வீட்டில் சேர்க்க சொல்லிவிடுவோம். பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது என்பதுதானே உங்கள் நோக்கம். அது நிறைவேறிவிடும். நான் உங்களை பின்தொடர்கிறேன். உங்களை பார்க்காமல் என்னால் இருக்க முடியாது, வாழவும் முடியாது. இந்த யோசனையை ஏற்பீர்களா? என்னை கைவிட்டு சென்று விடாதீர்கள் என தமயந்தி கல்லும் கரையும் வண்ணம் அழுதாள். செல்ல பெண்ணாய் இருந்து காதலியாகி மனைவியாகி மக்களையும் பெற்றுத்தந்து அந்த அபலையின் கதறல் நலனின் நெஞ்சை உருக்கியது. அதே நேரம் பிள்ளைகளை பிரிய வேண்டுமே என்ற எண்ணம் இதயத்தை மேலும் பிசைந்தது. தேவைதானா இவ்வளவு கஷ்டங்களும்? கெட்ட வழியில் செல்லும் ஒவ்வொரு ஆணும் நலனின் இந்த நிலையை எண்ணி பார்க்க வேண்டும். சம்பாதிப்பதை விட அதை நல்ல வழியில் கட்டி காக்கலாம். கெட்ட வழிகளில் செலவழித்து தானும் அழிந்து குடும்பத்தையும் அழிப்பதை விட இருப்பதில் பாதியை தர்மம் செய்திருந்தால் கூட புண்ணியம் கிடைத்திருக்கும். எதையுமே செய்யாமல் புட்கரன் உசுப்பி விட்டான் என்பதற்காக அறிவிழந்த நலன் போல் எந்த ஆண்மகனும் நடந்து கொள்ளக்கூடாது. கெட்ட வழிகளில் ஈடுபடும்படி நம்மை வலியுறுத்தும் உறவுகள் மற்றும் நட்பிடமிருந்து விலகிதான் நிற்க வேண்டும் என்பதை இந்த நிகழ்வு எடுத்து சொல்கிறது. அதே நேரம் பெற்ற பிள்ளைகளை கூட ஒரு பெண் ஒதுக்கி வைக்கலாம். ஆனால் கட்டிய கணவனை எக்காரணம் கொண்டும் அவனது துன்ப காலத்தில் கைவிடவும் கூடாது. அவன் மனம் திருந்திய பிறகும் என்றோ செய்த தவறுகளை சுட்டிக்காட்டி அவனை மேலும் துன்பத்திற்கு ஆளாக்கவும் கூடாது. தமயந்தி தன் கணவனிடம், ஏன் இப்படி செய்தீர்கள்? பகடைக்காயை தொடும்போது என் நினைவும் உங்கள் பிள்ளைகளின் நினைவும் இருந்ததா என்று ஒரு முறை கூட கேட்டதில்லை. நல்லவனான அவனை விதி என்னும் கொடிய நோய் தாக்கியதாக நினைத்து அவனது கஷ்டத்தில் பங்கேற்றாள். இன்றைய தம்பதிகள் தமயந்தி போல் சிரமமான நேரங்களில் ஒருவருக்கொருவர் குத்திக்காட்டி சண்டை போடாமல் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து யோசிக்க வேண்டும். இனியும் பழைய தவறை செய்யக்கூடாது என்று உறுதி எடுத்து கொள்ள வேண்டும். நலனுக்கு இந்த யோசனை நல்லதாகப்பட்டது.
ஒரு வழியாய் பிள்ளைகளை தாத்தா வீட்டிற்கு அனுப்புவதென முடிவாயிற்று. ஆனால் புது பூதம் ஒன்று கிளம்பியது. தங்களை பெற்றோர் பிரிந்து செல்லப் போகிறார்கள் என்பதை அறிந்த பிள்ளைகள் அழ ஆரம்பித்து விட்டார்கள். அப்பா, எங்களை பிரிய போகிறீர்களா? எங்களை தாத்தா வீட்டிற்கு அனுப்பிவிடாதீர்கள். இனிமேல் நான் நடந்தே வருவேன். என் கால்களை முட்கள் குத்தி கிழித்தாலும் சரி, என்னை தூக்கச் சொல்லி உங்களை நான் இனி சொல்லவே மாட்டேன். அமைதியாக உங்களை பின்தொடர்ந்து வருவேன் என்று கல்லும் கரைய அழுதாள் மகள். மகனோ அம்மாவை கட்டி அணைத்து கொண்டு, அம்மா, உன்னிடம் நான் இனி உணவு கூட கேட்க மாட்டேன். பசித்தாலும் பொறுத்து கொள்வேன். நீ என்னை பிரிந்து விடாதே. என்னை உன்னோடு அழைத்துச் செல் என கதறினான். அப்பொழுது அந்த காட்டிலிருந்த பூக்களிலிருந்து சிந்திய தேன் இவர்களது துயரம் கண்டு கண்ணீர் வடித்தது போல் இருந்ததாம். பிள்ளைகள் தங்கள் மீது கொண்டுள்ள பாசம் கண்டு கலங்கிய தமயந்தி வடித்த கண்ணீர் அவளது உடலில் அபிஷேக தீர்த்தம் போல் ஓடியது. பிள்ளைகளை மார்போடு அணைத்து கொண்டாள். என் அன்பு செல்வங்களே, நீங்கள் இனியும் எங்களுடன் கஷ்டப்பட வேண்டாம். தாத்தா உங்களை நல்ல முறையில் பார்த்து கொள்வார். நாங்கள் விரைவில் அங்கு வந்து விடுவோம். மீண்டும் வாழ்வோம் ஓர் குடும்பமாய் என்று ஆறுதல் மொழி சொல்லி தேற்றினாள். அந்தணரை அழைத்த நலன், சுவாமி, தாங்கள் இவர்களை குண்டினபுரம் அரண்மனையில் சேர்த்து விடுங்கள். நாங்கள் மிக்க நன்றியுள்ளவர்களாக இருப்போம் என்றான். அவர்களது துயரநிலை கண்ட அந்தணரும் அதற்கு சம்மதித்தார். பிள்ளைகளுடன் குண்டினபுரம் கிளம்பிவிட்டார். நளனும் தமயந்தியும் கண்ணில் நீர் மறைக்க தங்கள் குழந்தைகள் தங்கள் கண்ணிலிருந்து மறையும் தூரம் வரை அவர்களை பார்த்து கொண்டே நின்றனர். பின்னர் பிரிவு என்னும் பெரும் பாரம் நெஞ்சை அழுத்த அதை சுமக்க முடியாமல் தள்ளாடியபடியே சென்றனர். அந்த கொடிய காட்டில் கள்ளிச்செடிகள் வளர்ந்து கிடந்த ஒரு பகுதி வந்தது. அந்த இடத்தை கடந்தாக வேண்டிய சூழல் அவர்களுக்கு ஏற்பட்டது. இந்த கொடிய காட்டை எப்படி கடப்பது என நலன் யோசித்து கொண்டிருந்த வேளையில் சனீஸ்வரர் அவர்களை பார்த்தார். ஆஹா, வசமாக சிக்கி கொண்டாயடா. வாழ்வில் ஒரு முறை தப்பு செய்தவனை நான் அவ்வளவு லேசில் விடமாட்டேன். தப்பு செய்தவர்கள் மீது எனக்கு இரக்கமே ஏற்படாது. புரிகிறதா? பிள்ளைகளை பிரிந்தாய். உன் மனைவி என்னவோ புத்திசாலித்தனமாக உன்னை பின்தொடர்வதாக நினைக்கிறாள். உன்னை மனைவியோடு வாழ விடுவேனா? இதோ வருகிறேன் என்றவன் தங்க நிறம் கொண்ட ஒரு பறவையாக மாறினான். வேகமாக பறந்து வந்து கள்ளிச்செடி ஒன்றின் மீது அமர்ந்தது அந்த பறவை. அடுத்து என்ன, அடுத்த பதிவில் பார்க்கலாம். இது போன்ற மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு நமது ஆன்மீக களஞ்சிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வோர் உங்கள் Subramaniya Sankar. நன்றி, வணக்கம்.